இப்போ உச்சநீதிமன்றம் வந்து எலக்டோரல் பாண்டை வந்து அன்கான்ஸ்டியூஷனல்னு சொல்லியிருக்காங்க. இதை வரவேற்கலாமா?
நீங்கள் கேள்வி கேட்டோடனே நான் இப்படி அமைதியாக இருக்கிறது வந்து ஒரு ஆக்வர்டாக இருக்குல்ல. 2019 கேட்ட கேள்வி 5 வருஷம் கழிச்சு ஐயோ இது அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு வந்திருக்கிறது. கேஸ் லேட்டாக போடல, தீர்ப்பு தான் லேட்டாக வந்திருக்கு. இந்த 5 வருஷ இழப்பை பற்றி இந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு பேசல. இந்த 5 வருஷம் நடந்த முறையற்ற தேர்தல்களை பற்றி இந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு பேசல. அதானி பார்ட்டிக்கு ஃபண்டு கொடுப்பாராம், bjp ஆட்சிக்கு வந்த உடனே LIC வந்து அதானிக்கு ஃபண்டு கொடுக்குமா? துஷார் மேத்தான்னு ஒருத்தர் இருக்கிறாரு, உள்ள போனாருனாலே ரவுடித்தனம் தான். கோர்ட்டுக்குள்ள உட்காந்து சந்திர சுட்டை போட்டு மிரட்டுறது எங்க இருந்து வருது?
இப்போ இது அன்கான்ஸ்டியூஷனலாக வாங்கினதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு. இந்த பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்களா? யார் யார் கொடுத்தாங்களோ திருப்பி கொடுத்துருமா உச்சநீதிமன்றம்?
அது செலவு பண்ணிட்டேன்ருவாங்க.
We Tamil நேயர்களுக்கு வணக்கம். திரு இந்திரகுமார் அவர்களோட இணைஞ்சிருக்கோம். வணக்கத்தோடு.
வணக்கம்.
இப்போ உச்சநீதிமன்றம் வந்து எலக்டோரல் பாண்டை வந்து அன்கான்ஸ்டியூஷனல்னு சொல்லியிருக்காங்க. இதை வரவேற்கலாமா?
நீங்க கேள்வி கேட்டோடனே நான் இப்படி அமைதியா இருக்கிறது வந்து ஒரு ஆக்வர்டா இருக்குல்ல, ஒரு மாதிரியா இருக்குல்ல.
ஆமாம். என்ன சொல்ல போய்
என்ன இவ்வளோ கேள்வி கேட்டோம் பதில் சொல்லாமல் ஏன் இப்படி உட்காந்துருக்கிறான்ல. 5 வருஷமா கேள்வி கேட்டு 5 வருஷம் ஆச்சு. 2019 கேட்ட கேள்வி 5 வருஷம் கழிச்சு ஐயோ இது அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு வந்திருக்கிறது. குறைந்தபட்சம் அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு சொன்னதற்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வாழ்த்துக்கள். ஆனா இவ்வளவு தாமதமாக செய்ததற்கு இழப்புக்கு யார் பொறுப்பு? கேஸ் லேட்டா போடல, தீர்ப்பு தான் லேட்டா வந்திருக்கு. தாமதிக்கப்பட்ட நீதி
மறுக்கப்பட்டது.
யார் சொல்றா? சுப்ரீம் கோர்ட்டே பல தடவை சொல்லியிருக்கு. தாமதப்படுத்திய நீதி வந்து மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம் அப்படின்னு பல்வேறு வழக்குகள்லேயே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா 5 வருஷமா ஒரு வழக்கு வந்து மௌனமாக அமைதியாக நீண்ட ஒரு நல்லுறக்கத்தில் இருந்திருக்கிறது. இன்னைக்கு அதை தூசி தட்டி எடுத்து ஐயோ எதிர்கட்சிகளுக்கெல்லாம் காசு வருது போலயே அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு கொடுத்தது போன்ற ஒரு உணர்வை வந்து இது கொடுக்கிறது. இப்போ உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு வரவேற்கத்தக்க தீர்ப்பு. பயன்படுத்தாத பாண்டு தொகையெல்லாம் உடனடியாக திருப்பி கொடுக்கவும் சொல்லிட்டாங்க. திருப்பி கொடுக்கலன்னா PM relief ஃபண்டுக்கு போயிரும்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஓகே, எல்லாம் சரி. இந்த 5 வருஷ இழப்பை பத்தி இந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு பேசல. இந்த 5 வருஷம் நடந்த முறையற்ற தேர்தல்களை பற்றி இந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு பேசல. இந்த 5 வருஷத்துல குவிட் ப்ரோ கோ அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, பிரதிபலனை எதிர்பார்த்து ஒருத்தருக்கு காசு கொடுக்கறது அப்படின்றது இருக்கு இல்லையா, அதை பத்தி கேள்வி கேட்கல. உங்களுக்கு காசு கொடுத்த யாருக்கெல்லாம் நீங்க திட்டங்களை ஒதுக்கி இருக்கீங்கன்றதை ஆய்வு செய்வதற்கு ஒரு குழு அமைங்க, நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைங்க. ஒன்றிய அரசு bjpக்கு முன்னாடி காங்கிரஸ் இருந்த பொழுது என்ன நடந்தாலும் ஜேபிசி ஜேபிசி, பல பேருக்கு ஜேபிசின்னு தெரியாது. ஆனால் வார வாரம் நீங்கள் நியூஸில் பார்க்கலாம், ஜேபிசி ஜேபிசி ஜேபிசின்னு உருட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டின்னு. அப்படி ஒரு கமிட்டியை போடுங்களேன், யார் யாருக்கெல்லாம் ஒதுக்கி இருக்கிறாங்கன்னு விசாரணை பண்ணுங்களேன். வெளியே இருக்கிற அமைப்புக்கெல்லாம் கொடுக்க வேணாம், நீங்களே வச்சு நடத்திக்கிங்க. ஒரு விசாரணையை சும்மா கண்துடைப்புக்காவது நடத்துங்களேன். நடத்தவே இல்லையே.
பார்லிமெண்ட்ல தான் எதிர்கட்சியே இல்லையே அவங்க பாஸ் பண்ணுறதுக்கு பில்லை.
அவ்வளோதான். இவங்க சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த clock cannot be set back. ஏன்னா இந்த clock cannot be set back. Senthil பாலாஜிக்கு செட் பேக் பண்ணி பேசலாம், பொன்முடிக்கு செட் பேக் பண்ணி பேசலாம், தங்கம் தென்னரசுக்கு செட் பேக் பண்ணி பேசலாம், மோடிக்கு செட் பேக் பண்ணி பேச முடியாது. அப்போ clock cannot be set back for this one அப்படின்றது தான் பிரச்சனை.
செட் பேக் பண்ணி கிளியர் பண்ணலாம்.
கிளியர் பண்ணலாம்.
குஜராத்.
ஆமாம், இப்போ மோடிக்கு வந்து கிளீன் செட்லாம் கொடுக்குறாங்க இல்லையா? இப்போ இந்த பிரச்சனையில் எது ரொம்ப பெரிய வருத்தமாக இருக்குன்னா, அதானின்னு ஒருத்தர் மோடிக்கு வந்து ஃப்ளைட்டில் பிரச்சாரத்துக்கு கூட்டு போகிறாரு. மோடியை ஃப்ளைட்டில் பிரச்சாரத்துக்கு கூட்டு போகிறாரு. அது எதில் சேரும்? தேர்தல் நிதியில தானே சேரும், தேர்தலுக்கு தானே சேரும். சரி, பதவி ஏற்கிறதுக்கு வர்றாரு, எதில் வர்றாரு? அதானியோட ஃப்ளைட்டில் வர்றாரு. என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு அப்படின்றத யாருமே கேட்கல. சரி, அதே அதானிக்கு ஏர்போர்ட் டெண்டர் போகுது, ஹார்பர் டெண்டர் போகுது, ரயில்வே டெண்டர் போகுது, இந்தியா முழுக்க எதெல்லாம் விற்கணும்னு நினைக்கிறாங்களோ எல்லாத்துலேயும் அண்ணன் உட்காந்துருக்காங்க கடையை போட்டு. அது குவிட் ப்ரோ கோ அப்படின்றது கண்ணு முன்னாடி தெரியுது. இவர் பார்ட்டிக்கு ஃபண்டு கொடுப்பாராம், அதாவது அதானி பார்ட்டிக்கு ஃபண்டு கொடுப்பாராம். bjp ஆட்சிக்கு வந்த உடனே எல்ஐசி வந்து அதானிக்கு ஃபண்டு கொடுக்குமா? புரியுதா அந்த ரவுண்டு? இந்த பிராமின் பனியா காம்ப்ளெக்ஸ் புரியுதா? இவர் வந்து bjp காசு கொடுப்பாரு, bjp வந்து எல்ஐசியில இருந்த காசு எடுத்து இவருக்கு கொடுக்கும். இந்த நெக்ஸஸ் கண்ணு முன்னாடி தெரியுது. ஆனால் இது யாருமே கேள்வி எழுப்பல. உச்சநீதிமன்றம் இதை கேள்வி எழுப்பவே இல்லை. இதை பற்றி தனியாக வேணா வழக்கு தொடுக்கலாம். ஏன்னா வந்து வழக்கின் கேள்விகள் என்பது ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸை உறுதிப்படுத்துதல் மற்றும் இது அடிப்படை உரிமைகளை மீறுவதாக இருக்கிறதா என்பதை ஆய்வு செய்தல், இது ரெண்டு தான் நோக்கம். மற்ற கேள்விகள்லாம் நீங்கள் வேற வழக்கு தொடுக்கணும். நீங்கள் தனியாக ஒரு பொதுநல வழக்கு போடணும், தனியாக வந்து ஒரு ரிட் பெட்டிஷன் போடணும், அதை வைத்து தனியாக விசாரணை நடத்தலாமே தவிர இந்த வழக்கின் ஸ்கோப்புக்குள்ளே விசாரிக்க முடியாது. இது ஒரு மரபாகவே தான் இருக்குது. இது எஸ்டாப்ளிஷ்டு பை லா தான். அதனால் இதை இவங்க பேச மாட்டாங்க. ஆனால் யார் பேச போகிறா? ஒன்றும் இல்லை. இதே மாதிரி ஒன்று நடந்திருக்கிற ஒரு யூரோப்பியன் கண்ட்ரிலேயோ அல்லது வந்து யூஎஸ்லேயோ அல்லது வந்து பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தான்லேயோ அல்லது ஸ்ரீலங்காலேயோ நடந்திருந்தா அந்த பிரதமரை நேரம் தூக்கிட்டு போய் கோர்ட்டில் நிப்பாட்டிருப்பாங்கல்ல. நம்ம பாகிஸ்தானில் பார்க்குறோமே, 5 வருஷத்துக்கு ஒருக்க பிரதமர்னு ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறாங்க. 5வது வருஷம் முடிகிறதுக்கு முன்னாடி அவரை கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்டில் நிப்பாட்டிட்டு வந்துடுறாங்க. இங்கே என்னைக்குமே அது நடக்காது.
அமெரிக்காவை பாருங்க, இப்ப அங்க இருக்கக்கூடிய அதிபர்களுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட் வந்து கடினமான கேள்விகளை எழுப்புகிறது. ஆனா இங்க அப்படியான கேள்விகள்லாம் இல்லை. கேள்வி எழுப்புனாலும், சந்திரசூட் கேள்வி எழுப்புனாலும் துஷார் மேத்தான்னு ஒருத்தர் இருக்கிறாரு. உள்ள போனாருனாலே ரவுடித்தனம் தான். கோர்ட்டுக்குள்ள உட்காந்து சந்திரசூட்டை போட்டு மிரட்டுறது எங்க இருந்து வருது? நீங்க என்னைக்குமே கோர்ட்ல வந்து ஒரு லா இருக்கு, என்னன்னா நீங்க வந்து சண்டை போட்டு தீர்ப்பு வாங்கக்கூடாது. You agree with the judge to get the judgment. இது வந்து ஒரு மரபு, எல்லாரும் பின்பற்றுறது அதுதான். Your honour, நீங்க சொல்றது சரி your honour, ஆனால் அப்படின்னு ஒரு உருட்டை போட்டு தான் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்க முடியும். ஆனா துஷார் மேத்தா மட்டும் உள்ள போனாருன்னு வைங்களேன், ஜட்ஜை உட்காந்து எங்கப்பா கவுண்டர் அஃபிடவிட் எங்கப்பா, டைம் ஆகுது your honour, எவ்வளோ டைம் ஆகும் தெரில, கொஞ்ச நாள் ஆகும், வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டு போறாரு. நேற்று சுப்ரீம் கோர்ட்ல, முந்தா நேற்று இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்தப்பையும் கூட சுப்ரீம் கோர்ட்ல துஷார் மேத்தா போட்டு வெளியூர்னு இழுத்துருக்குறாங்க. இப்போ இதுதான் அரசினுடைய ஆட்டிடியூடு.
இப்போ சோலிசிட்டர் ஜெனரல் நேரடியாகவே கோர்ட்டில் சொல்கிறாரு, மக்களுக்கு கட்சியினுடைய நிதியை காமிக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கிறாரு.
ஆமா, அதுல அவர் சொல்லி இருக்கக்கூடிய வாசகங்கள் வந்து ரொம்ப பொன்னெழுத்துக்களால் இந்தியாவின் வரலாற்றில் பொறித்து வைத்துக் கொள்ளப்பட வேண்டியவை. அவர் என்ன சொல்றாரு, இந்த நிதி இருக்கு இல்லையா, இந்த நிதி, தேர்தல் நிதி, இது குறித்தெல்லாம் எந்த காலகட்டத்திலும் மக்களுக்கு இந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன்றது அடிப்படை உரிமை இல்லைன்றாரு. அவர் வந்து எலெக்ஷன் இதை மட்டும் இல்லை, ரைட் டு இன்ஃபர்மேஷனே அவர் சொல்றாரு. தேர்தல் பத்திரங்களை பற்றிய தகவல்களுக்கு மட்டுமல்ல, தகவல் அறிவு உரிமைக்கான சட்டம் என்பதே மக்களுக்கு எல்லாவற்றுக்கும் பொருத்தமானது அல்ல.
மக்களுக்கு.
அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, அது அடிப்படை உரிமை அல்லன்னு பேசியிருக்கிறாரு.
அப்போ இவங்கெல்லாம் யார்? மக்கள் இல்லையான்னு ஆட்சி பண்ணுற இந்தியாங்கிறது ஜனநாயகம்னு பேசுகிறோம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்கன்னு சொல்கிறோம்.
ஆமா,
மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சா அப்போ அவங்கெல்லாம் யார்?
அவங்கெல்லாம் யாரு அப்படின்னா மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிற கார்பரேட்டுகள். இப்போ அதானி இருக்கிறாருன்னா, அதானி வந்து ஒரு கட்சிக்கு காசு கொடுக்குறாரு. காசு கொடுக்கறது வந்து அவருடைய பிரைவசி ரொம்ப முக்கியம். அதானி வந்து தான் யாருக்கு காசு கொடுக்குறோன்றதை தெரிய வேண்டாம்னு விரும்புறாரு. அதனால அவங்களுடைய பிரைவசி முக்கியம். அவனோட பிரைவசி முக்கியம், என்னோட டிரான்ஸ்பரன்சி எங்க? அப்ப அவன் பிரைவசி தான் உனக்கு முதன்மை, என்னோட டிரான்ஸ்பரன்சி உனக்கு முதன்மை இல்லைன்றத கோர்ட்லேயே ஒத்துக்கிடுச்சு ஒன்றிய அரசு. இதே போல இந்த குவிட்ப்ரோகோ இது எல்லாவற்றையும் பற்றி பேசும் பொழுது இவங்க சொல்லக்கூடிய ஒரே ஒரு இது, மக்களுக்கு இது தேவையில்லை, மக்களுக்கு இது உரிமை இல்லை, மக்களுக்கு இது வந்து அறிந்து கொள்வதற்கான அருகதை இல்லை. இதுதான் இவங்களுடைய ஒட்டுமொத்த வாதங்கள். இந்த வாதங்கள் எல்லாம் நேற்று தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனா இந்த வாதங்கள் இந்த வழக்கோட நிறைவடைவது அல்ல, இது எல்லா வழக்குலையும் தொடருது. மக்களுக்கு எதிரான இந்த முழக்கங்கள் அப்படின்றது ஒன்றிய அரசினுடைய எல்லா வழக்குகளையும் தொடருது. ரிசர்வேஷன் தொடர்பான வழக்குகள்ல இல்லை, இது தேவையில்லை. மக்களுக்கு இப்போ முஸ்லீம்ஸுக்கு எதிரான வழக்குகள்ல இல்லை, அவங்களுக்கு இது தேவையில்லை. ஏதோ ஒரு ஹிந்து சாமானிய இந்துக்கள் வந்து ஏதோ உரிமை கேட்டு வழக்கு தொடர்க்கலாம், அவங்களுக்கு இது தேவையில்லை. எல்லா வழக்குகள்லையும் இவங்களுடைய ஸ்டாண்டு ஒன்று தான், மக்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, மக்களை இதில் தேவையில்லாமல் தொடர்புபடுத்தாதீங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, நம்ம தேர்ந்தெடுக்கிற ஒரு கட்சி நமக்காக வேலை செய்யும் நம்ம நினைச்சு தேர்ந்தெடுக்கிற ஒரு கட்சி யாரோ ஒரு முதலாளிகிட்ட இருந்து கோடி கோடியா வாங்கிக்கிட்டே இருக்கு. ஆனா அவங்களுக்கு அது செஞ்சு கொடுக்காது அப்படின்ற ஒரு நம்பிக்கை. மக்கள்கிட்ட எதுக்கு, மக்கள் எதுக்கு ஓட்டு போடுறான், மக்கள் எதுக்கு காசு கொடுக்குறான், இவன் வந்தா நமக்கு ஏதோ செய்வான்றதை நம்பி நம்ம காசு கொடுக்குறோம். ஆனா அவர் அப்படி இல்லை, அவர் காசு மட்டும் கொடுத்தாரு, அவர் வந்து இவங்க எதுவும் செஞ்சு தருவாங்கன்னா நம்பல. இது என்ன அங்க புது உருட்டா இருக்கு, நான் கொடுக்குற ஒரு ரூபாய்க்கே நான் எனக்கு ஏதாவது செஞ்சு, நம்ம ஒன்றும் இல்லை. உண்டியலோட பல்வேறு கட்சிகள் நிதி வசூல் பண்ணுவாங்க. திமுகல இருந்து, அதிமுகல இருந்து, கம்யூனிஸ்ட்ல இருந்து எவ்வளோ கட்சிகள் வசூல் பண்ணுவாங்க. 10 ரூபா போட்டிருப்பான். இந்த 10 ரூபாய்க்கு அவன் என்னென்ன கேள்வி கேட்பான் தெரியுமா? நீங்க வந்து ஒரு புதிய ஜனநாயக புக்கை தூக்கி ரோட்டில் நிற்பாங்க தோழர்கள், அவர்கிட்ட போய் ஒரு 100 ரூபாயை போட்டுட்டு எவ்வளவு கேள்வி கேட்பாங்க தெரியுமா? ஒரு 10 ரூபாய் கொடுத்துட்டு அந்த புத்தகத்தை கையில வாங்கிட்டு எவ்வளவு கேள்வி கேட்கிறாங்க தெரியுமா? ஆனா பாருங்க, 100 கோடி கொடுத்துட்டு அவர் கொடுத்துட்டாரு, அதோட அவர் முடிஞ்சு, அவர் சீன்ல இருந்து வெளியே போயிட்டார். அப்போ நம்ம கேள்வி கேட்டக்கூடாதுன்றதுக்காக அவர்களை நம் கண்ணிலிருந்து மறைத்து வைக்க முயற்சி நடக்கிறது. இப்பவும் கூட ஏன் வெளியிட சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, எதிர்கட்சிகளுக்கு வந்து யார் யாரெல்லாம் நிதி கொடுத்துருக்குறாங்க அப்படின்றது மக்கள் மத்தியில போய் பேசப்படணும். எதிர்கட்சிகளுக்கு யார் யாரெல்லாம் நிதி கொடுத்துருக்குறாங்கன்றது வெளியே வந்துருச்சுன்னா, பாத்தியா பாத்தியா இவன் பாரு ஒழுக்கம்னு சொன்னான் பாரு, இவன் அதானிட்ட காசு வாங்கியிருக்கான் பாரு, இவன் டாட்டாட்ட காசு வாங்கியிருக்கான் பாரு, இவன் அந்த முதலாளிகிட்ட காசு வாங்கியிருக்கான் பாருன்னு கையை காட்டி மக்களின் வாக்குகளை சிதறடிப்பதற்கான யுக்தியாகத்தான் இப்போது வந்திருக்கக்கூடிய தீர்ப்பை ஒன்றிய அரசு பயன்படுத்துமே தவிர, இது எந்த காலத்திலும் இந்த தீர்ப்பை உள்ளபடியே மதித்து எல்லா தகவல்களையும் வெளியே உருப்படியாக கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. மாறாக சுப்ரீம் கோர்ட் நீதியரசர் வந்து சஞ்சீவ் கண்ணா பக்கம் 34 36 தெரியல, பாயிண்ட் நம்பர் 46, இடி வந்து இதை விசாரிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாரு.
ஓ,
இதை வந்து இடி விசாரிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ நம்ம வந்து இப்போ திமுகவையோ காங்கிரஸையோ தூக்கி உள்ள வைக்கணும்னா இதற்கு எதிராக ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணால் போதும், அதை வச்சு இடியே அரெஸ்ட் பண்ணிட்டு உள்ள போயிடலாம்.
இப்போ இதில் இன்னொரு கேள்வி, நீங்கள் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை வரவேற்குன்னு சொல்லிட்டீங்க. இப்போ இந்த பாண்டை பயன்படுத்தி இந்த 5 வருஷத்தில் அதிகமாக காசு வாங்கினது bjp தான்.
ஆமாம்,
6000 7000 கோடி வாங்கியிருக்காங்க. 60% அவங்க தான் வாங்கியிருக்காங்க. கட்சியினுடைய சொத்து மதிப்பும் கூடிருச்சுட்டாங்க, அதே கிட்டத்தட்ட 6000 7000 கோடிக்கு மேலே போயிருச்சு அப்படின்ட்டாங்க. இப்போ இது அன்கான்ஸ்டியூஷனலாக வாங்கினதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு. இந்த பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்களா? சொத்தை திருப்பி எல்லாத்தையும் கலைச்சி யார் யார் கொடுத்தாங்களோ திருப்பி கொடுத்துருமா உச்சநீதிமன்றம்?
அது செலவு பண்ணிட்டேன்ருவாங்க. இதை ஃபண்டு மொபிலைசேஷன் அப்படின்றது நீங்க இப்போ ஒரு
இல்லை, அன்கான்ஸ்டியூஷனலாக பணம் வந்துருக்கு, பிளாக் மணி தான் அது. அன்கான்ஸ்டியூஷனலாக வந்த மணி ஒரு கருப்பு பணம் தான்.
ஆஹா அப்படி சொல்லலை, அன்கான்ஸ்டிடியூஷனல். ஆனா வந்த பணம் கருப்பு பணமா இல்லையான்றத பத்தி பேசவே இல்லை சுப்ரீம் கோர்ட்.
அரசியலமைப்பு சட்டத்துக்கும் சட்டத்துக்கு புறம்பா வந்த பணம் எப்படி வந்து தப்பான பணம் இல்லாமல் இருக்கும்?
ஆமா, அதை எப்படி நீங்க கேள்வி கேட்கலாம்? அதுதான் கோர்ட் அதுக்கு கேள்வியாவே இல்லையே. அந்த பணம் கருப்பு பணம் இல்லை, முறை கருப்பான முறை, கருப்பான முறையில் பெறப்பட்ட சரியான பணம், செலவு செய்வதற்கு உகந்த பணம்
இது ரொம்ப வித்தியாசம்.
இல்ல. இப்படியான விசித்திரமான பல நிகழ்வுகள் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்ப இந்த பணம், இந்த முறை வந்து கருப்பான முறை, கருப்பான முறையில் வந்த பணம். ஆனா அந்த பணத்துக்கு பேர் கருப்பு பணம் அல்ல. அப்ப எது கருப்பு பணம்? 5000 ரூபா தன்னோட கேமராமேன் இருந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் வாங்குறாருன்னா கருப்பு பணம். இடி கேஸ் 2 வருஷமா உள்ள போடலாம்.
பில்லு எல்லாம் வாங்குறாரு,
ஆமா, பில் இல்லாம வாங்கிட்டாரு, பாண்ட் இல்லாம வாங்கிட்டாரு, 5000 ரூபா வாங்கியிருக்காரு.
பாண்ட் இல்லாமல் வாங்கிட்டாரு.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ சார்கிட்ட இருந்து நீங்கள் ஒரு 5000 ரூபா வாங்கினீங்கன்னா உங்களை நான் இடியில் வச்சு அரெஸ்ட் பண்ணி உங்களுக்கு எதிராக நான் ஒரு எஃப்ஐஆர் கொடுத்தா போதும், உங்களை தூக்கி 2 வருஷம் உள்ள வச்சிடலாம். அப்படிதானே சித்திகா பணம் உள்ள வச்சிருக்கிறாங்க, அப்படிதானே சுபேரை உள்ள வச்சிருக்கிறாங்க. ஆனா இவங்க பத்தி இது கருப்பு பணமா அப்படின்ற கேள்வியை நம்ம எழுப்பினோம்னா தேவையில்லாத கேள்விலாம் கேட்காதீங்க.
இல்லை,
கேஸ்ல வந்து அது கேள்வியே கிடையாது. இது கான்ஸ்டியூஷனா அன்கான்ஸ்டியூஷனா கேட்டீங்க, அன்கான்ஸ்டியூஷனல்னு சொல்லிட்டேன். இது பிளாக் மணியா ஒயிட் மணியான்றதை தனியா கேளுங்க, நான் தனியா பதில் சொல்றேன். இதுல நான் பதில் சொல்ல மாட்டேன்.
இது ரொம்ப
இல்ல இல்ல, நீங்க நம்பணும். இந்தியாவின் ஜனநாயகத்தை நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இந்தியாவின் அமைப்புகளின் மீது நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். நம்ம தொடர்ந்து அதானே பேசுறோம். இந்த தேர்தல் ஒழுக்கமாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நாம் இந்த நேர்காணலை நிறைவு செய்வோம். இந்த ஜனநாயகம், இந்த நீதிமன்றம் நிச்சயமாக இந்த தீர்ப்பை வந்து ஜனநாயக முறைப்படி அணுகும் என்ற நம்பிக்கையோடு நம்ம வந்து விடைபெறுவோம் அப்படின்னு தான் நம்ம முடிப்போம். ஆனா அப்படி முடிக்க முடியல. அப்படி முடிச்சிருக்காங்களா? ஏதாவது ஒரு கேஸ் அப்படி ஜனநாயக முறைப்படி தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறதா? 5 வருஷம் ஏன் சார் அமைதியா இருந்தீங்கன்றதுக்கு சுப்ரீம் கோர்ட்டை கேள்வி கேட்டோம்னா உள்நோக்கம் கற்பிக்கிறேன்னு நம்ம மேல வந்து தாக்கீது கொடுக்குறாங்க.
இல்லை, பாண்டு கொண்டு வந்தப்பவே ஆர்பிஐ வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க, இது பிளாக் மணின்னு சொல்லிட்டாங்க. எலெக்ஷன் கமிஷனும் பிளாக் மணின்னு சொல்லியுது.
ஆர்பிஐ கடிதம் எழுதி இருக்கு, லா மினிஸ்ட்ரி கடிதம் எழுதி இருக்கு, பினான்ஸ் மினிஸ்ட்ரி கடிதம் எழுதி இருக்கிறது, எலெக்ஷன் கமிஷன் கடிதம் எழுதி இருக்கிறது. இவர்களுடைய அமைப்புகளை இதற்கு எதிராக பேசி இருக்கிறார்கள். இது முறையற்ற வழிகளில் உருவாக்கக்கூடிய பணமாக இருக்கும், பிளாக்கை ஒயிட்டா மாத்துற ப்ராசஸ்ல நடந்துரும் அப்படின்றத தொடர்ந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ கொடுத்த பணத்தெல்லாம் ரிட்டர்ன் ஆகுது இல்லை. இப்போ ஒருத்த வந்து இல்லீகல் வேஸ்ல வந்து உள்ள போட்டிருப்பான். இப்போ இந்த பணம் திருப்பி அவன் கைக்கு போகும்போது அது லீகல். ஏன்னா இது அரசு அவன் கையில கொடுக்குற பணம் சார், இது லீகல் மணி அவன் கையில போகுது இல்ல. சிவாஜி த பாஸ்ல வந்து இது ரஜினி போய் ஊரை சுத்தி திருப்பி கொண்டு வந்து அக்கௌண்ட்ல இருந்து வெளியெடுப்பார் இல்லையா? அக்கௌண்ட்ல இருந்து வெளியெடுக்கும் போது அது ஒயிட் மணியா மாறிடும். ஆனா அவருடைய போராட்டம் எதற்கு எதிராக? கருப்பு பணத்துக்கு எதிராக. இவர் கருப்பு பணத்தை ஹவாலால உள்ள சுத்தி எடுத்து ஒயிட் மணியா மாத்தி போராட்டம் நடத்துவார் இல்லையா?
சங்கர் படம் மாதிரி ஏதோ ஒரு சீனா இருக்கு.
ஆமா, அதே தான் சங்கர் படத்தை தான் சொல்றேன். அப்படித்தான் இந்த சுப்ரீம் கோர்ட் வந்து நம்மள என்ன டீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பேசிக்கா இந்த பணம் கருப்பு பணமா இல்லையான்றது வந்து கொஸ்டின், தனி கொஸ்டின் தான். இந்த கேஸுக்குள்ள சுப்ரீம் கோர்ட் பதில் சொல்லாது. ஆனால் இதற்கு ஒன்றிய அரசு பதில் சொல்லணுமா இல்லையா? அதை டிக்ளேர் பண்ண சொல்லி இந்த ஒன்றிய அரசுக்கு இந்த சுப்ரீம் கோர்ட்டு அழுத்தம் கொடுக்கணுமா இல்லையா? ஆனா கொடுக்கல. இது கருப்பு பணம் சார், இதை நீங்க செலவு பண்ணது தப்பு சார் அப்படின்னு சொல்ல முடியுமே. ஒன்றும் இல்லை, ரத யாத்திரைன்னு ஒன்று நடத்தினாரு அத்வானி, கரசேவைன்னு ஒன்று நடத்தினாரு. யார் கூப்பிட்டா கரசேவைக்கு? இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இளைஞர்களை கரசேவைக்கு கூப்பிட்டது யாரு? பாபர் மசூதி இடிக்கிறது கூப்பிட்டது யாரு? அத்வானி தானே. அதை நம்பி தானே வந்து இடிச்சாங்க. இடிச்ச பல பேர் இன்னைக்கு இஸ்லாமியர்களாவே மாறி இருக்கிறாங்க, பண்ண பாவத்துக்கு பிராயச்சித்தம் தேடுறேன்னு. ஆனா அத்வானிக்கு என்ன தண்டனை கொடுத்தது இந்த நீதிமன்றம்?
பாரத ரத்னா பொறுத்த வரைக்கும்
அந்த தீர்ப்பு கொடுத்ததும் சந்திரசூட் தான். ராமர் கோயில் தீர்ப்பு கொடுக்கப்பட்டதும் சந்திரசூட் அவர்களும் ரஞ்சன் கோகாய் அவர்களும் இருந்த அமர்வு தான் ராமர் கோயில் தீர்ப்பையும் கொடுத்தார்கள். அதுல அத்வானி தண்டிக்கப்படலை, இதில் பிரதமர் மோடியும் தண்டிக்கப்படவில்லை. நான் எந்த உள்நோக்கமும் சொல்லலை, ரிசல்ட் அதுதானே.
ஒருவேளை அண்ணா சார்
அத்வானி தண்டிக்கப்படலைல, அத்வானி முரளி மனோகர் ஜோஷி தண்டிக்கப்படலைல, இதுல பிரதமர் மோடி தண்டிக்கப்படலைல, உள்துறை அமைச்சர் தண்டிக்கப்படலைல, இதை ஆதரித்து பேசிய துஷார் மேத்தாவுக்கு வந்து எந்த விதமான கண்டனமும் வரலைல, இதை ஆதரித்து பேசிய ஒன்றிய அரசுக்கு எதிராக நோ கான்பிடன்ஸ் மோஷன் வந்துருச்சா? இதை ஆதரித்து பேசிய ஒன்றிய அரசுக்கு எதிராக இந்த உச்சநீதிமன்றம் வந்து உடனடியாக நீங்கள் வந்து ஆட்சியை கலைக்க வேண்டும் உத்தரவு போட்டிருக்கா? இல்ல இல்ல. அப்ப தண்டனையை பற்றி இது பேசல, இது வந்து சரியா தவறா வாதம் தான். சரியா தவறான்றது பட்டிமன்றத்தில் தான் நடக்கும், நீதிமன்றத்திலும் இப்போது வந்திருக்கிறது.
உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி தோழர்.